அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமையில ஓதக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜுமாவுடைய தினத்தில் தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்களை ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இந்த சலவாத்தை எப்படியாவது நீங்கள் வெறும் பதினைந்து முறை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இது ஒட்டுமொத்த தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது. ஏன்னா நம்ம எல்லோருமே என்ன விரும்புவோம் அப்படின்னா, எல்லோருமே அதிர்ஷ்டத்தை தான் விரும்புவோம். அந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணும்போம். ஒரு வேலை கிடைக்கணும்னா அதிர்ஷ்டம் வேணும்போம். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அதிர்ஷ்டம் வேணும். நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னா அதுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணும்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லுவோம். இப்படி நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உள்ளடக்கிய வார்த்தை அப்படின்னா அது நல்ல அதிர்ஷ்டம் தான். நமக்கு லக்கு இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை நமக்கு நல்ல அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய ஒரு செலவாத்து, இன்னும் பரக்கத்தின் வாயில்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு செலவாத்து. இதை ஓதி இந்த வாரத்தை நீங்கள் தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரத்துக்குள்ளே பாருங்கள், வெற்றிகள் உங்களுக்கு குவியும், செல்வத்தில் பரக்கத்து ஏற்படும், இன்னும் உங்களுக்கு அழகான நசீபும் ஏற்படும், இன்னும் நமக்கு நல்ல அதிர்ஷ்டமும் தொடங்கிவிடும். நம்ம எல்லோருமே ஆசைப்படக்கூடிய அனைத்தையுமே அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்து அப்படின்னே நான் சொல்வேன். இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய விரல்களால் தஸ்பீஹ் செய்யுங்க. ஏன்னா விரல்களால் செய்யும்போது தான் கவனம் சிதறாது. இன்னும் நம்ம ரொம்ப ஆர்வத்தோடு நம்ம செய்வோம். நம்ம தவறிட்டோம் அப்படின்னா நம்ம முதல்ல இருந்து ஓதணும், அல்லது தவறிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு நினைப்பில் நம்ம கட்டாயம் அதிகமான கவனத்தோடு நம்ம இதை ஓதுவோம். எனவே விரல்களால் எண்ணி முடிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் விரல்களால் எண்ணி முடிப்பதற்குள்ளேயுமே அல்லாஹால உங்களுடைய தலை விதியை மாற்றி எழுதுவான். இன்னும் நல் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுப்பான். பரக்கத்தின் வாயில் திறக்கப்படும். அந்த ஒரு சலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சைதினா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ர்சுக்னி ஹுஸ்னன் நசீபி வ தய்யிப தக்தீரி வஃப்தஹ்லி அபுவாபல் பரக்கதி வன் நஜாஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக, இன்னும் அழகான நசீபை வழங்குவாயாக, இன்னும் நல் அதிர்ஷ்டத்தை தந்தருள்வாயாக.
இன்னும் இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றியையும் இன்னும் பரக்கத்தின் வாயில்களையும் எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கொண்ட செலவாத்தா இருக்கு பாருங்க. நம்ம எல்லோருமே தேடுறது இந்த ஒரு செலவாத்துல இருக்கு அப்படின்னு நீங்க எல்லோருமே உணர்வீங்க. ஏன்னா எல்லோருமே தேடக்கூடியது இதுல இருக்கு. நல்ல அதிர்ஷ்டம், நல்ல விதி, இன்னும் வெற்றிகள். அதுவும் எப்படி இரு உலகிலும் வெற்றிகள், இன்னும் இரு உலகிலும் அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை கேட்குறோம். பரக்கத் அப்படின்னா வெறும் செல்வத்துல மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹாலா நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையிலுமே நிறைவை கொடுக்கறது தான் பரக்கத். அப்படிப்பட்ட நிறைவை இரு உலகிலுமே நம்ம கேட்குறோம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு salawath அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நம்பிக்கையோட வெறும் பதினஞ்சு முறை விரல்களால் இன்றைக்கு தஸ்பீஹ் செய்யுங்க. இன்றைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது நீங்கள் உட்கார்ந்து ஓதிடுங்க. இதை அப்புறம் ஓதிக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஷைத்தான் வந்துடுவான். இன்னும் பெண்களுக்கு எந்நேரமும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட வேலையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த செலவாத்தை ஓதுங்க. நீங்கள் எதெல்லாம் தேடி ஓடிட்டு இருக்கீங்களோ அதில் ஒன்றுமே உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஆனால் இந்த செலவாத்தை ஓதுங்க, மன நிறைவோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை கையேந்தி உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் நிம்மதியாக அழகாக வாழலாம். மற்றவங்க மெச்சுக்கிற அளவுக்கு அற்புதமாக வாழலாம். இந்த salawath நம்முடைய தலைவிதியை அழகான நசீபாக மாற்றக்கூடிய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு salawath. இன்றைய தினம் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நம்ம எல்லோருமே ஒரு நோன்பாளியாக இருக்க போகிறோம். அந்த சமயத்தில் இது போல் மகத்தான ஒரு அமலை முடிச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம நோன்பை தொடங்கணும் அப்படின்னா நம்முடைய நோன்பும் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கொண்டு செல்லப்படும். இன்னும் நம்முடைய துவாக்களும் அல்லாஹ்விடத்தில் உடனடியாக கொண்டு செல்லப்படும். உடனடியாக அல்லாஹ் தாலாவும் நமக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் எல்லா மக்களுடைய நசீபையும் மாத்தியா அல்லாஹ்னு கேட்டுருங்க. எல்லாருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்து கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. எல்லாருக்கும் இரு உலகிலும் வெற்றியையும் பரக்கத்தையும் கொடியா அல்லாஹ்னு கேட்டுருங்க. கட்டாயம் அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தந்துருவான். ஏன்னா நம்ம செலவாத்தை முன்னிட்டு தான் நம்ம இதெல்லாமே கேட்குறோம். அதனால் நம்முடைய துவாவுக்கு எந்த விதமான திரைகளும் இருக்காது. இன்னும் அல்லாஹாலா அன்போடு நம்மளோட துவாவை ஒப்புக்கொள்வான். ஏன்னா செலவாத்தை முன்னிட்டு கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹாலா நிராகரிக்க மாட்டான். எனவே இந்த சிறந்த செலவாத்தை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எல்லா மக்களுடைய நசீபும் நல்ல முறையில் மாறணும்னு கேளுங்க. நல்ல அதிர்ஷ்டத்தை எல்லா மக்களுக்கும் கொடியா அல்லாஹ்னு கேளுங்க. இம்மையிலும் மறுமையிலும் பரக்கத்தையும் இன்னும் வெற்றியையும் இரு உலகிலும் எல்லாருக்குமே கொடியா அல்லாஹ்னு கேளுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நான் உங்கள் எல்லோருக்காகவுமே நான் துவா கேட்டுட்ருக்கேன். கட்டாயம் உங்களுடைய துவா எனக்கு தேவையாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.